ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காலையிலே வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு காலையிலே பெருமாள் கோயில் வந்தாச்சு. வந்து தங்க கோபுரம் பார்த்துட்டு, தங்க கோபுரம் எங்கள் மூலவருக்கு தங்க கோபுரம் வச்சுருப்பாங்க. எங்கள் சவுந்தரராஜ பெருமாள், சவுந்தரவள்ளி தாயார் அழகாக இருப்பாங்க. அச்சோ அழகியர். எங்கள் ஸ்ரீராமண்ணா சொல்லும் போது அப்படி தான் அதை சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருப்பாங்க. நீங்களாம் நாகப்பட்டினம் வந்தீங்கன்னா அந்த சவுந்தரவள்ளி தாயார், சவுந்தரராஜ பெருமாளையும் வந்து பார்க்கணும். இப்படி ஒரு இடத்துல நின்று கும்பிட்டோம்னா 5 கோபுரமும் தெரியும். ராஜகோபுரம், ஆண்டாள் கோபுரம், அம்பாள் கோபுரம், மூலவர் கோபுரம். மூலவர் கோபுரம் தான் தங்க கோபுரம். அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். காலையிலேயே தரிசனம் பார்த்துக்குங்க. சூப்பராக இருக்காங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே மாங்காய் மரம், அதை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் எடுப்போமேன்னு அப்படியே எடுத்தேன். அடுத்த பிரகாரத்தில் இருக்கும், வெளி பிரகாரத்தில் இருக்குது இந்த மாங்காய் மரம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக. Thank you.